ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam, @IM thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் 9 குடையவன் 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்து சந்திர பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிபதி சந்திரனும் குருவும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது மிகப்பெரிய யோகம் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் புதுசாக இடம் அல்லது பூமி ஏதாவது வாங்கணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. இது வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இனி அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் உங்களது வீட்டிலும் சரி அலுவலக பணியிலும் சரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலும் வெற்றிகளை பெறுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாங்க. பணம் வரவுகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியாக சில ஃபங்க்ஷன்ல நீங்க போயிட்டு கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்கள் மூலமாக உங்களுக்கு சில உத்தியோக முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுது அது அவர்களுடைய துணையுடன் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு அரசியல்வாதிகள் யாராவது உங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எது எல்லாம் நல்லதுன்னு படுதோ அது எல்லாமே இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்யலாம். அதற்கு மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் தடை தாமதங்கள் எல்லாமே குறையுங்க. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் கல்வியில நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளாக அமையும். எனவே சாதகமான கல்வி சூழ்நிலை இப்போ இருக்குங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனசுல ஊக்கம் நிறைந்து காணப்படுவீங்க. புதிய நபர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படுவாங்க. அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. மனதில் வந்து உலகியல் வாழ்க்கை பற்றிய புதுவிதமான எண்ணங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள், புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. அதை சிறப்பாக உங்களுக்கு நல்ல மனமாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதலில் சில வழிகளை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாலை பொழுதே உங்களது நண்பர்களுடன் நீங்கள் செலவிடுவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் அமையும் நண்பர்களே. உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலும் சரி பர்சனல் வாழ்க்கையிலும் சரி நிபுணத்துவம் வாய்ந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் கலந்து பேசி நல்ல ஐடியாக்களை பிளான்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இதன் மூலமாக உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் உடைமைகள் மீது கொஞ்சம் தனி கவனம் செலுத்துங்க. ஏன்னா திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காலையில உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்தில் சமாதானமாகி கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. திருமணமானவர்கள் உங்களது குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் பணம் செலவிட வேண்டியிருக்கலாம். ஆனால் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அபரிமிதமான மகிழ்ச்சிகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஊக்கம் நிறைந்த நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு நல்ல என்கரேஜ் அதன் மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபார பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காரணமாக நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. தடைகள் தாமதங்கள் குறையும் நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்சூரன்ஸ் தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்கு. உலகியல் வாழ்க்கை பற்றிய புதுவிதமான ஒரு கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அறிமுகங்கள் நிறைய நபர்கள் உங்களுக்கு நீங்கள் கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நட்புவட்டம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஊக்கம் நிறைந்து காணப்படுவீங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களே. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுனால உங்களது காரியங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. ஊக்கமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.